தட்டி பின்னும் தொழிலாளியின் மகள் தனது மருத்துவ கல்வியை தொடர்வதற்கு யாராவது உதவிக்கரம் நீட்டுவார்களா என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள அரியக்குடியைச் சேர்ந்த ராமு ராஜேஸ்வரி தம்பதியரின் மகள் அமிர்தம். 12ஆம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதலிடத்தை பிடித்த அமிர்தம் தற்போது நீட் தேர்வில் வெற்றி பெற்று புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துள்ளார். ஒரு சிறிய அறை உள்ள ஓட்டு வீட்டில் வசித்து வரும் தட்டியை பின்னும் தொழிலாளி ராமு எந்த கஷ்ட சூழ்நிலையையும் தன் இரு பெண் பிள்ளைகளையும் பள்ளிக்கு அனுப்பாமல் இருந்ததில்லை. ஓய்வு நேரங்களில் தாய் தந்தைக்கு உதவியாக தட்டி பின்னும் தொழிலில் உதவிய அமிர்திற்கு மருத்துவராக வேண்டும் என்ற கனவு சிறுவயது முதலே இருந்தது. தற்போது அந்த கனவு நனவாகியுள்ள நிலையில் அமிர்தத்தின் நிலையை உணர்ந்து மருத்துவ படிப்பிற்காக ஒரு வருட மருத்துவக் கல்லூரி கட்டணத்தை அவர் படித்த பள்ளியின் ஆசிரியர்கள் செலுத்தியுள்ளனர்.
நீட் எக்ஸாம் எழுதி இப்போ ஒரு கவர்மெண்ட் கோட்டாவில் ஒரு மருத்துவராக உள்ளே போக போகிறேன். இந்த மருத்துவராகி இந்த என்ன மாதிரி நிறையா ஏழைப்பட்ட குடும்பம் இருக்கிறவங்களுக்குலாம் நான் நல்லா உதவி பண்ணணும், அவங்களுக்கு மருத்துவ வசதி செய்யணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதை நான் கண்டிப்பாக செய்வேன். ஒரு மருத்துவராகி எவ்வளோ பேர் ஏழையாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் நல்லா உதவி பண்ணுவேன்னு சொல்லிக்கிறேன்.
அந்த மாணவியினுடைய வீடு வந்து ஒரு சிறிய ஒரு வாடகை வீடு தான். அதில் வந்து ஒரு 4 பேர் தங்கி அதில் சமைச்சு சாப்பிட்டு அதில் தூங்கணும்னா கூட ஒரு சிரமம்தான். அதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மாணவி வந்து இந்த நீட் தேர்வில் செலக்ட் ஆகிருக்கிறது எங்கள் பள்ளிக்கு வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
NEWS 7 Tamil.